Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, குடிகாரர்களின் குடும்பம். ஒவ்வொரு வீட்லையும் இந்த மாதிரி கணவன்மார்களை திருத்துறதுக்கு மனைவிமார்கள் நிறைய முயற்சி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த கணவர் திருந்துறாரா இல்லையா கேட்போமா? குடிகாரர்களின் குடும்பம். சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமா மங்களா, துபாய்க்கு வேலைக்கு போகிறதுக்கு விசா இவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்னு நான் நினைக்கல. வேலைக்கு சேர்ந்ததும் நான் அனுப்புகிற சம்பளத்தில் கடனெல்லாம் முடிச்சிரு. இனி நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். 5 வருஷத்துக்கு பிறகு திரும்ப நான் வரும்போது நம்ம நல்ல நிலைமையில இருப்போம் என்றான் அரவிந்தன். அரவிந்தன் கொழும்பில் காய்கறி மார்க்கெட்டில் தினக்கூலி வேலைக்கு செல்பவன். ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் 3500 சம்பள பணத்தில் வீட்டு செலவுக்கு 2500 கொடுப்பான். மீதி 1000 பணத்தை குடிப்பதற்கு செலவு செய்வான். குடித்துவிட்டு தவறாத மனைவி மங்களாவிடம் இனி குடிக்க மாட்டேன் என சத்தியமும் செய்வான். நாட்டில் உணவுப் பொருட்களின் விலைகள் மக்களுக்கு மாரடைப்பை வரவழைக்கும் அளவிற்கு உயர்ந்ததை எண்ணி வருத்தப்படாதவன் மதுபானங்களின் விலை உயர்வை கண்டித்து ஒரு நாள் 2500 குடித்து தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். ஒயின் ஸ்டோர் வாசலில் நின்று குடித்ததற்காக போலீஸ் அவனை பிடித்து ஒரு நாள் சிறையில் வைத்து அனுப்பியது. பிறகு சம்பள குறைவு போன்ற காரணங்களால் குடியை கொஞ்சமாக குறைத்து கொண்டான். இப்படியே சென்றால் பிழைப்பது கஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட மங்களா அவன் குடியை முழுவதுமாக விடவும் வேலை செய்யவும் வேண்டி அவனை துபாய்க்கு அனுப்ப தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி ஏற்பாடு செய்தாள். வெளிநாட்டு முகவரிடம் தனது பாஸ்போர்ட், பயண டிக்கெட் ஆகியவற்றை வாங்குவதற்காக சென்று வீடு திரும்பினான் அரவிந்தன். மங்களாவின் முகத்தில் நிலவிய பதற்றத்தைக் கண்டு எதுவும் கேட்காமல் அவளே சொல்லும் வரை காத்திருந்தான். என்னங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாலா கால் பண்ணியிருந்தா. மாலாவா? அவ ஏன் கால் பண்ணா? அது வந்து உங்க அம்மா சுகம் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்களாம். உங்களை வந்து பார்த்துட்டு போக சொன்னா மாலா. அதுதான் பேரன் வேணாம்னு பேத்திக்கே எல்லா சொத்தையும் வச்சுக்க கொடுத்தாங்களே, இப்ப மட்டும் நான் போய் ஏன் பார்க்கணும்? இப்படி பேசாதீங்க. நம்மளுக்கு கல்யாணமாகி பிள்ளை பிறந்து 5 வருஷம் ஆச்சு. நம்ம பிள்ளைய அவங்க பார்த்தது கூட இல்லை. என்னதான் இருந்தாலும் அவங்க வயசுல பெரியவங்க. இந்த நேரத்துல நீங்க வீம்பு பிடிக்காம பிள்ளையையும் கூட்டிட்டு போயிட்டு பார்த்துட்டு வாங்க என்றாள் மங்களா. அரவிந்தன், நான் எதுக்கு போய் அவங்கள பார்க்கணும்? நான் தப்பு செஞ்சேன் தான், அதுக்குன்னு வேணாமங்களா, பழச ஞாபகப்படுத்தாத. நான் வேலைக்கு துபாய் போறத நினைச்சு நீ சந்தோஷப்படுற. நான் குடிய முழுசா விடுறதுக்கும் ஒரு புது சூழ்நிலைக்கு மாற போறதையும் நினைச்சு சந்தோஷப்படுறேன் என்றான். அரவிந்தனின் அப்பாவும் அம்மாவும் விபத்து ஒன்றில் இறந்து போன போது அவனுக்கு வயது 10. அவனது தங்கை மாலா கை குழந்தை. அந்நேரத்தில் இவர்களை அன்போடு அரவணைத்து பாதுகாத்தது இவர்களுடைய அம்மம்மா பாலாமாதான். சமையல்கரியாக வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் மாலாவை நல்ல இடத்தில் கட்டி கொடுத்தும் அரவிந்தனை கல்லூரி படிப்பு வரையும் படிக்க வைத்தார். போக வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் குடிபோதையில் இருந்த மாப்பிள்ளை தனது மகளை பைக்கில் வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் இருவரையும் பலி கொடுத்த பாலாமாவுக்கு குடி என்ற வார்த்தையை கேட்டாலே உடம்பெல்லாம் நடுங்கும். தந்தை போலவே குடியை அரவிந்தனும் பழகக்கூடாது என்பதற்காக அவனை மிகவும் கவனத்துடனும் அவனது தந்தையால் தனது மகளும் விபத்தில் இறந்ததை சொல்லி சொல்லியும் வளர்த்தாள். அப்படி வளர்க்கப்பட்ட அரவிந்தன் பழகக்கூடாதவர்களோடு பழக்கம் ஏற்பட தொடங்கி குடிக்க தொடங்கினான். மனம் நொந்த பாலாமா திருந்துவதற்கான முயற்சிகள் அனைத்தும் அவ்விடத்தில் பலிக்காத பிறகு அவனை வீட்டை விட்டு விரட்டியடித்தாள். கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதே அவனை காதலித்த மங்களா அரவிந்தனை நான் திருத்துவேன், அவரு குடிய முழுசா விடுவாரு என்று சவால் விட்டு கல்யாணம் செய்து கொண்டாள். 5 வருடங்களாகியும் சவாலில் வெற்றி பெற முடியவில்லை. இதில் அவள் தற்போது எய்தியுள்ள அம்புதான் அரவிந்தனை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பும் முயற்சி. புதிய சிந்தனையும் கடின உழைப்பும் அவன் மனதை முற்றிலும் மாற்றிவிடும் என்ற நம்பிக்கையில் அவனை அனுப்புகிறாள். குடிய முழுசா விடுறதுதான் உங்க அம்மம்மாவுக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை, அப்போதான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும் என்று ஆறுதல் சொல்லி அவனுடைய கண்ணீரை துடைத்தாள். 2 நாட்களுக்கு பிறகு விமான நிலையத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்த அரவிந்தனுக்கு அப்பொழுது மாலா அழுதவாறே சொன்ன செய்தி உருக்குலைய செய்தது. அண்ணா, அம்மம்மா இறந்துட்டாங்க. தலையில் கை வைத்து அம்மம்மா என்று கதறி அழத் தொடங்கிய அரவிந்தனை சமாதானப்படுத்தினாள் மங்களா. அரவிந்தன் துபாய்க்கு சென்ற ஒரு வாரத்துக்கு பிறகு அம்மம்மாவினுடைய கரும காரியங்களை முடித்த மாலா மங்களாவை பார்க்க வீட்டிற்கு வந்தாள். அண்ணி, அம்மம்மா கடைசி வரைக்கும் அண்ணா வந்து பார்க்கலன்னு கவலைப்படல. அவர் குடிய முழுசா விடணும் திருந்தணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. அண்ணா துபாய் போறதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இந்த கவரை அம்மம்மா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. மங்களா அந்த கவரை பிரித்து பார்த்தாள். அதில் ஒரு கடிதமும் வீட்டு பத்திரமும் இருந்தது. கடிதத்தில் என் அன்பு பேரன் அரவிந்தனின் மனைவி மங்களாவுக்கு கொஞ்ச நேரம் கிடைக்கிற அற்ப சந்தோஷத்துக்காக அவன் குடிக்கிற குடி அவனை மட்டும் இல்ல, அவனை சுத்தியுள்ளவங்களையும் பாதிக்குங்கிறத ஏன் அவன் உணரல? குடியினாலதான் அவங்க அப்பா விபத்துல இறந்தாரு. அவரோட என் மகளும் இறந்தா. உங்களோட பிள்ளைகளுக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. அவன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக போறான்னு கேள்விப்பட்டேன். நல்லது, இந்த பயணம் அவனை நிச்சயம் திருத்தும். என்னோட வீட்டை அவன் பெயர்ல எழுதியிருக்கேன். அவன் திருந்தி ஒழுங்கா வந்தால் அவனுக்கு இத சொல்லுங்க. சந்தோஷமா வாழுங்க. குடிய அவன் முழுசா விடணும். எனக்கு அது போதும். அவனோட அம்மம்மா பாலாமா. அரவிந்தனுக்கு வீடு தன் பெயரில் எழுதப்பட்டிருப்பதை பற்றி சொன்னால் வேலைக்கு போன இடத்தில் ஏதாவது பொய் சொல்லி திரும்பி விடுவான் என்பதை உணர்ந்த மங்களா அவன் திருந்தி வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை தற்போது அவனிடம் சொல்லாது மறைத்தாள். அம்மம்மாவின் வீடும் அவன் வரும் வரை காத்திருக்கிறது. குடியால் தான் மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கும் பல அரவிந்தர்களும் அவர்களை திருத்த பாடுபடும் பாலாமாக்களும் மங்களாக்களும் இன்னும் இங்கு போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கணவர்களை திருத்துறதுக்கு இல்லை தன்னோட பசங்களை திருத்துறதுக்கு எவ்வளோ அம்மாக்களும் சரி, பாட்டிமாக்களும் சரி, மனைவிமார்களும் சரி இன்னுமே போராடிட்டு தான் இருக்காங்க.
அது ஏனோ தெரியல, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆனால் அந்த குடின்னு ஒன்று உள்ளே போயிட்டா என்னதான் ஆகும்னு தெரியல, அவங்க அவங்களாவே இருக்கிறதில்ல. குடியால் அழிஞ்ச குடும்பங்கள் நிறைய இருக்குது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் இதை பற்றி பேசினா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.